இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டுப்பட்டி. மேட்டுப்பட்டிக்கு ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடியே இந்த இடம் வந்துருங்க. சேலத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடுதுங்க. மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் கொண்ட ஒரு அருமையான இடம் தாங்க இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. இந்த 2 ஏக்கர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக அளந்து முட்டு போட்டு தாங்க இருக்குது. யாரும் நம்ம வரப்பில் வரமாட்டாங்க, நாமளும் மற்றவங்க வரப்புக்கு போக தேவையில்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலத்தை மையம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் ஒரு 20லேருந்து 25 கிலோமீட்டருக்குள்ளே ஏதாவது குடோன் போடுறதுக்கோ இல்லை ஒரு ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான இடமா தொலைவிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஏற்ற இடம் தாங்க இது. சேலத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 22 கிலோமீட்டர் தாங்க. நம்ம மேட்டுப்பட்டி டோல் பிளாஸாவே கிராஸ் ஆக தேவையில்லைங்க. டோலுக்கு முன்னாடியே தாங்க இந்த இடம் வந்துடுது. இங்கேருந்து சேலம் வந்து சரியாக ஒரு 22 கிலோமீட்டர் தாங்க. இங்கே வாட்டர் ஃபெசிலிட்டிக்கு பிரச்சனையே இல்லைங்க. 2 போர் இருக்குங்க. 2 போரு, ஒரு 5 HP free EB சர்வீஸோடு இருக்குங்க. இந்த இடத்தோடைய மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ஏக்கருங்க. இந்த 2 ஏக்கர் எங்களால் எடுக்க முடியாது, 1 ஏக்கரை மட்டும் எனக்கு பிரித்து தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் இது ஏற்ற இடம் தாங்க. இது 1 ஏக்கரை பிரிச்சும் தரப்படுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரோடு பாயிண்ட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து 100 அடி வந்துருங்க. இந்த ரோடு பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக நமக்கு 100 அடிங்க. இந்த என்ஹெச்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து மண் ரோட்டில் இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லைங்க. எல்லாமே உங்களுக்கு தார் ரோடு தாங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு சென்னை போகிற நேஷ்னல் என்ஹெச்சுங்க. இது வந்து சேலம் டு சென்னை போகிற நேஷ்னல் என்ஹெச்சுங்க. மேட்டுப்பட்டிக்கு டோலுக்கு முன்னாடியே வந்துருங்க. நான் நிற்கிற இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 200லேருந்து 250 மீட்டர்லேயே கணேஷ் காலேஜ் வருங்க. நியரஸ்ட் பங்க், பெட்ரோல் பங்க் எல்லா வசதியுமே இங்கே இருக்குங்க. இந்த என்ஹெச்லேருந்து 1.5 கிலோமீட்டருக்கு ஒரு அருமையான தார் ரோடு வசதி தாங்க இருக்குது. ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி எடுக்கிறவங்க இந்த இடம் வாங்குனீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்த இடம் வந்து ஊரை ஒட்டியே இருக்கனால வேலையாட்கள் எந்நேரமும் கிடைச்சிக்குவாங்க. மொத்த விஸ்தீர்ணம் 2 ஏக்கருங்க. 18 தென்னை மரம், 2 போரு, 5 HP free சர்வீஸோடு இருக்குங்க. ஒரு சென்ட்டு 1 லட்ச ரூபா சொன்னாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க.